Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர் டாக்டர் மூத்த பத்திரிகையாளர் RK Radhakrishnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
சார், ஐடி அலுவலகத்தில் தீ விபத்து ஏற்பட்டு ஒருவர் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறாங்க. நிறைய ஆவணங்கள் எரிந்திருக்கலாம் என்று பேசப்படுது. ஏற்கனவே நார்த் பிளாக்கில் தீ விபத்து வந்தப்ப நான் உங்கள்கிட்ட பேட்டி எடுத்தேன். இதை எப்படி, அதாவது இரண்டுமே தேர்தல் ஒரு அடுத்த கட்டம் வருது, ரிசல்ட் வருது, இந்த மாதிரியான நேரத்தில் வர்றதை நம்ம சந்தேக கண் கொண்டு தான் பார்க்கணும், இது ஒரு யதார்த்தமாக பார்க்க முடியுமாங்கிற ஒரு சந்தேக கண் நார்த் பிளாக்கில் எரிந்த போதும் அந்த விமர்சனம் வந்தது. இப்போதும் டெல்லியில் ஐடி அலுவலகத்தில் எரிந்திருக்கிறது. இதையுமே ஒரு சந்தேக கண்ணோட பார்க்குறாங்க எதிர்க்கட்சிகள், இந்தியா கூட்டணி. அது வழக்கமான ஒரு எதிர்க்கட்சி அரசியலா இல்லை சந்தேகப்படுவதற்கான பிரிமியா ஃபேசியா இருக்கா, முகாந்திரம் இருக்கா?
இல்ல, நிச்சயமா சந்தேகப்படுறதுக்கான அந்த முகாந்திரம் இருக்கு. ஏனென்றால் இந்த மாதிரியான அலுவலகங்கள் வந்து அப்படியே சுவமோட்டோ தீ பிடிக்காது. அது குறிப்பாக ஐடி அலுவலகங்கள், ஹோம் மினிஸ்ட்ரி, இதெல்லாம் வந்து அவ்வளவு லேஸ்ல வந்து தீ பிடிக்கிற இடங்கள் கிடையாது. இப்போ வந்து நீங்க நார்த் பிளாக்ல எடுத்தா கூட நீங்க சொல்லலாம், ஒரு காலத்துல வந்து மோசமா இருந்து, வயரிங் மோசமா இருந்து அதனால நடக்கிறதா இல்லை. ஆனா அது ஹோம் மினிஸ்ட்ரியில ஐபிஐ சார்ந்த விஷயங்கள்லாம் அதுக்குள்ளால வந்து தீ பிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அது ஏதோ என்னை பொறுத்தவரை வந்து எனக்கு தெரிஞ்ச, அது நான் வந்து இந்தியாவில் இருக்கின்ற உளவுத்துறையில எல்லா அலுவலகத்துக்கும் சென்றிருக்கேன், எல்லாத்தையும் பார்த்துருக்கேன், பல விஷயங்கள் வந்து அங்கிருந்தெல்லாம் கத்துட்டு இருக்கேன். அதை விட எவ்வளவோ அட்வான்ஸ் ஆகிட்டு போயிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து பில்டிங் மாத்திருப்பாங்க, ரூம் மாத்திருப்பாங்க, எல்லாம் உண்மைதான். ஆனால் நான் பார்த்த அந்த ஹோம் மினிஸ்ட்ரி ஆனாலும் சரி, நான் பார்த்த ஐபி ஆனாலும் சரி, RNDW ஆனாலும் சரி, அங்கெல்லாம் தீப்பிடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப யாரோ வந்து எது எரிக்கிறதுக்காக தான் பண்றாங்கன்னு தான் என்னுடைய ஒரு புரிதலா இருக்கு. இந்த 30 வருஷ வாழ்க்கையில எந்த அளவுக்கு உளவுத்துறைகளோட எல்லாம் தொடர்பு வச்சிருந்தேனோ அந்த அளவுக்கு அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் பேசும்போது நிச்சயமாக அப்படித்தான் இருக்கும். அதே மாதிரி தான் ஐடிலையும். ஐடியும் ஒரு இன்வெஸ்டிகேஷன் விங்காக தான் நான் பார்க்கிறேன். பல இடங்கள்ல வந்து அவர்களுடைய அந்த தொழில்நுட்பம் என்பது நாம யோசிக்க கூட முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு இன்வெஸ்டிகேஷன் வந்து, அதாவது இந்த டூல்ஸ் இல்லாமலே, அதாவது இப்ப இருக்கின்ற சாஃப்ட்வேர் ஆனாலும் சரி, இல்ல அரசாங்கம் கொடுத்தா அது புதிய புதிய ஓவர் ஆர்ச்சிங் பவர்ஸ் இருக்கு இல்லையா, ஐடி எந்த வீட்டுல வேணாலும் போய் நிக்கலாம்னு பவர்ஸ் இருக்கு இல்லையா, அது இல்லாமலே வந்து எவ்வளவோ விஷயங்களை வந்து அவர்கள் வந்து எடுத்திருக்கிறார்கள். பல ஐடி ஆபீசர்ஸ் பொறுத்த அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு ஐடி ஆபீசர் தானே, ஐஆர்எஸ் பேட்ச் தான். அவருடைய வைஃப் சுனிதா ஒரு ஐடி ஆபீசர் தான். அவரை அரெஸ்ட் பண்ணவரும் அவருடைய பேட்ச்மேட் தான். இதையும் சொல்ல வேண்டியதா இருக்கிறது. அப்ப ஐடியை பொறுத்தவரை அதில் இருக்கின்ற அலுவலர்கள் பார்க்கும்போது they are unsung heroes of இந்தியான்னு நான் சொல்வேன் பல இடங்கள்ல. ஆனால் இப்போ வந்து ஏறத்தாழ ஒரு கோதி லேப்டாப்பாக மாறிவிட்டார்கள் பல நபர்கள். ஆனால் அதை தாண்டி very very well read, அதே மாதிரி பலரும் வந்து இந்த வினோத் ராய் மாதிரியான ஃபெலோஸ் இருப்பானுங்க. அது எப்பவுமே எல்லா ஆட்சியிலும் இருக்கத்தான் செய்வானுங்க. ஆனால் அதை தாண்டி இருக்கின்ற எத்தனையோ நபர்கள் வந்து அவருடைய இந்த கடும் உழைப்பினாலதான் பல விஷயங்கள் வந்து வெளியே வந்திருக்கிறது. இன்க்ளூடிங் ரிலையன்ஸினுடைய பிரச்சனைகள்ல வெளியே வர்றதுக்கு காரணமே வந்து அவர்கள் அந்த அளவுக்கு வந்து உள்ளே போய் இறங்கி வந்து ஆளுகளை பிடித்து வைத்திருந்தார்கள். இந்த ரிலையன்ஸ் கம்பெனிஸ் எல்லாம் முன்னாடி சொல்றேன், பெரியவர் இருந்தவர் திருபாய் இருந்த சமயத்துல சொல்றேன், அதுக்குள்ளால இறங்கி அவனுங்க வந்து ஒரு பேப்பர்ஸ் எடுத்து அது வந்து அரசாங்கம் செவிசாய்க்கவில்லை என்று சொல்லிட்டு இந்தியன் எக்ஸ்பிரஸ் கொடுத்து அது இந்தியன் எக்ஸ்பிரஸ் பிரசுரம் பண்ணி ஏதோ அமக்கலம் பண்ணாங்க அந்த சமயத்துல. அது ஏதோ கோயங்கா வந்து தன்னுடைய பசங்க பண்ணதா, அதாவது அருண் ஷூரி பண்ணதாகலாம் அவர் வந்து பேசி கொண்டிருந்தார். அது அவ்வளவு உண்மை கிடையாது, இவர்கள் எடுத்து கொடுத்த விஷயமா தான் இருக்கிறது. அப்ப அந்த மாதிரி ஒரு அலுவலகத்துல வந்து தீ விபத்து எல்லாம் சொல்லும்போது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது, ஒத்துக்கொள்ள முடியாது. நிச்சயமாக அது வந்து அப்படி நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது என்றால் ஃபர்ஸ்ட் பார்க்கறது அதுதான். சரி, உங்களை வந்து ஆவணங்கள் எரிவது இருக்கிறது. அப்புறம் வந்து வேற விஷயம் என்னென்றால் இந்த ஒரு முன்னாடி சொன்ன அதே மேட்டர் தான். அதாவது ஒரு ஃபைல் என்பது ஒரே இடத்துல மட்டும் இருக்காது, பல இடங்கள் அது அதனுடைய காப்பீஸ் இருக்கும் என்பது, அதாவது சர்க்குலேஷனில் விடும்போதானாலும் சரி, வேற ஒரு ஃபைல் வந்து ஒரு ஃபைல் என்பது ஒரிஜினேட் ஆன உடனே அந்த ஒரு மினிஸ்ட்ரியில் மட்டும் இருக்காது, அது பல இடங்களுக்கு போகும். இப்போ பல டிபார்ட்மெண்ட்டுகளுக்கு இப்போ செல்லக்கூடிய இந்த வாய்ப்பு இருக்கு, இல்லை என்றால் பல மினிஸ்ட்ரிஸுக்கு செல்லக்கூடிய இந்த வாய்ப்பு இருக்கிறது. ஒன்றும் இன்டர்னல் டிபார்ட்மெண்ட்ஸ்குள்ளால போகும், இல்லை என்றால் அடுத்த மினிஸ்ட்ரிஸ்க்கு போகும், சர்க்குலேஷனில் விட்டால் அடுத்த மினிஸ்ட்ரிஸ்க்கும் போகும். அப்போ அப்படி இருக்கின்ற நிலைமையில் வந்து ஐடியில் மட்டும் ஒரு ஃபைல் டெஸ்ட்ராய் பண்ணால் ஒன்றும் பெரிதாக நீங்கள் ஒன்றும் சாதிக்க முடியாது. ஏன்னா அதனுடைய நகல் அந்த காப்பீஸ் வந்து பல இடங்கள்ல இருக்கும்ன்றதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. அப்படி இருந்தாலும் இதெல்லாம் வந்து என்னை பொறுத்தளவு வந்து ஒரு பேனிக் நான் பார்க்கிறேன். அதாவது அதிகார வர்க்கத்தில் ஒரு பேனிக் நான் பார்க்கிறேன். அந்த பேனிக்கினுடைய விளைவாகத்தான் செய்திருக்கிறார்கள்னு பார்க்கிறேன். என்னை பொறுத்தளவு இந்த பேனிக் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா ஆட்சி மாற்றத்தின் அந்த ஒரு தருணத்தில் தான் வரும் என்று நான் கருதுகிறேன். நான் அதான் பார்த்திருக்கேன். இதுவரை பார்த்த விஷயத்தினால 2004 ஆனாலும் சரி, 2014 ஆனாலும் சரி, அந்த ஆட்சி மாற்றத்தினுடைய அந்த சமயத்துல தான் அந்த பேனிக் பார்க்க முடியும். அந்த பேனிக் தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று நான் கருதுகிறேன்.
அப்படி ஒரு பதட்டம் அவர்கள்ட்ட வந்ததா சொல்கிறீங்க. ஆனால் இந்த காலம் தான் டிஜிட்டல் ஆயிடுச்சே. அதுவும் டிஜிட்டல் இந்தியா, டிஜிட்டலுக்கான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் தருகின்ற இந்த கவர்மெண்ட்டாக இருக்கும்போது இன்னுமா ஃபைலில் அந்த நாடால குத்தி வச்சுருப்பாங்க, ஃபைலில் பேப்பர்ஸ்லாம் டிஜிட்டல் ஆயிருக்காதா?
ஃபைல் ஃபைல் தானுங்க, ஃபைல் ஃபைலாக தான் போக முடியும், வேற வழி கிடையாது.
ம்
நிறைய இது பண்ணி டிஜிட்டைசேஷன் நிறைய பண்ணியிருக்காங்க. டிஜிட்டைசேஷனுடைய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. ஒரு முறை வந்து ஒரு நெட்ல ஏறிடுச்சுன்னா அது வந்து யார் வேணாலும் ஆக்சஸ் பண்ணலாம்னு ஒரு விஷயம் இருக்கிறது. அப்போ பல விஷயங்கள் வந்து யாருக்கும் தெரியாமல் நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் வந்து நீங்க ஃபைல தான், ஃபைல் மூலியமாகத்தான் மூவ் பண்ண முடியும் என்ற நிலை இருக்கிறது. அதே மாதிரி தான் பல விஷயங்கள் வந்து இன்னமும் அந்த சிஸ்டம் அப்படியே மாறவில்லை இல்லையா? இந்த சிஸ்டத்துல வந்து நீங்க வந்து டெஃபினட்டா இப்போ ஒரு லீவ், அந்த பர்சனல் ரிலேட்டட் இஷ்யூஸ் எல்லாமே இப்போ வந்து ஆன்லைன்ல கொண்டு வந்துட்டாங்க. நீங்க லீவ் அப்ளை பண்றதுல ஆரம்பிச்சு பல விஷயம். அது கிளாஸ் 4 கூட அப்படிதான் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எழுத படிக்க தெரியாத ஆளுகளுக்கு மட்டும்தான் இப்போ ஒரு ஏதோ ஒரு சலுகை மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்
பாக்கி எல்லாமே அட்டண்டன்ஸ் அது மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி பர்சனல் ரிலேட்டட் எல்லா அஃபேர்ஸும் அவருடைய அந்த என்டையர் கெரியர் மேனேஜ்மெண்ட்ல இருந்து ஆரம்பிச்சு கெரியர் கிராஃப்ல இருந்து ஆரம்பிச்சு ஹெச்ஆர் இது பண்றது எல்லாமே வந்து இப்போ வந்து ஆன்லைன்ல வந்துருச்சு. பட் அதை தாண்டி இருக்கின்ற ஃபைல்கள் இருக்குல்ல, ஆயிரக்கணக்கான ஃபைல்கள் இருக்கு. ஒவ்வொரு மினிஸ்ட்ரியிலும் இருக்கின்ற சென்சிட்டிவ் ஃபைல்ஸ் வந்து நீங்க எல்லாமே வந்து இது மூலியமா நெட் மூலியமா நீங்க வந்து அனுப்பி கொண்டு இருக்க முடியாது. ஏனென்றால் பல சர்வர்கள் வந்து யூஎஸ்ல இருக்கிறது. அது அந்த சர்வர்கள்லயும் போயிட்டு வரக்குள்ள அவன் இருக்கிறதெல்லாம் தூக்கிட்டு போயிடுவான்.
ம்
பேசிக்கலி ஒரு சீக்கிரசி என்பதுதான் நமக்கு முக்கியமான விஷயமா இருக்கிறது. அது குறிப்பாக ஃபைனான்ஸ் ஆனாலும் சரி, ஹோம் ஆனாலும் சரி, டிஃபென்ஸ் ஆனாலும் சரி, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் ஆனாலும் சரி, இதுல எல்லாம் வந்து நிச்சயமாக நமக்கு வந்து பிரைவசி தேவைப்படுகிறது. அதே மாதிரி சீக்கிரசி தேவைப்படுகிறது. அப்போ இப்போ ஒரு அக்ரிகல்ச்சர்னே எடுத்துக்கங்களேன், விவசாயம் எடுத்துக்கலாம். விவசாயம் எடுத்துட்டீங்கன்னா இப்போ நம்மளுடைய ப்ரொடக்ஷன் எவ்வளவு வந்து கொண்டு இருக்கிறது என்றது வந்து பலரும் வந்து இங்க வந்து ஃபார்காஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. அது பேஸ் பண்ணி தான் உலக சந்தையில் வந்து ஒரு இப்போ அடுத்த சீசனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் இந்த சீசன் இப்போ வந்து அடுத்த அறுவடை ஆகின்ற விஷயங்கள் என்னென்ன, அந்த அறுவடைகள் வந்து எப்படி தக்காளி ஒழுங்கா வருகிறதா, இது வெண்டைக்காய் ஒழுங்கா வருதா, இந்தியாவில் பொட்டேட்டோ ஒழுங்கா வருகிறதா, ரைஸ் ஒழுங்கா வருகிறதா, வீட் ஒழுங்கா வருகிறதா, எல்லாம் ஒரு ப்ரொஜெக்ஷன் இருக்கும். அவங்களுடைய ஒரு ப்ரொஜெக்ஷன் இருக்கும், நம்மளுடைய ஒரு ப்ரொஜெக்ஷன் இருக்கும். அந்த நம்மளுடைய ப்ரொஜெக்ஷன் வந்து அது ஒரு ஸ்டேட் சீக்ரெட் ஆக்சுவலா. ஏனென்றால் அந்த நம்மளுடைய ப்ரொஜெக்ஷன் வந்து வெளியே வந்துருச்சுன்னா அதை வச்சு அவங்க வந்து மார்க்கெட்டை மாத்திடுவாங்க.
ம்
ஒன்றும் மார்க்கெட் வந்து மேனிபுலேட் பண்ணுவாங்க, இல்லை என்றால் மார்க்கெட் வந்து அப்படியே மந்தமாயிரும், இல்லை என்றால் மார்க்கெட் வந்து மேலே போயிடும்.
ம்
அது மாதிரி இப்போ நம்மளுடைய ப்ரொடக்ஷன் கீழே போச்சுன்னா நிச்சயமாக மார்க்கெட் வந்து மேலே போயிடும். நம்ம வீட்டு வாங்குறதா இருந்தாலும் டெஃபினெட்லி நம்ம வந்து அதிக பணம் கொடுத்தா வாங்க வேண்டும். அப்ப அதனால இந்த மாதிரி விஷயங்கள் கூட அக்ரிகல்ச்சர் சார்ந்த விஷயங்கள், ரூரல் டெவலப்மெண்ட் சார்ந்த விஷயங்கள், இது யார ஒண்ணுமே நாம் வந்து வெளியே சொல்லக்கூடாத ஒரு நிலை இருக்கிறது. அதுல சில விஷயங்கள் மட்டும் டெஃபினட்டாக இப்போ ஸ்டேட்ஸ் கூட கம்யூனிகேட் பண்ற விஷயங்கள், அந்த மாதிரி விஷயங்கள் தாராளமாக பப்ளிக்காக வரக்கூடிய மேட்டராக தான் இருக்கிறது. பாக்கி விஷயங்கள் நிச்சயமாக அது இது ஒரு கம்ப்யூட்டரைஸ்டு ஈரால ஃபைல் ஏன் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா இதனாலதான் தேவைப்படுகிறது என்றுதான் என்னுடைய ஒரு நோக்கம்.
ம்.
அப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். எந்த அளவுக்கு உண்மை என்று எனக்கு தெரியாது.
பொதுவாக ஒரு ஆட்சி மாற்றம் வரப்போது நிறைய சிக்கிக்க கூடாதுங்கிறதுக்காக எரிச்சு விட்றாங்க, அவங்களே விபத்தை ஏற்படுத்துகிறாங்கிறது ஒரு பார்வை, ஒரு விமர்சனம், ஒரு அரசியல், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அப்படி ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் இந்த கோணத்தில் அணுகாமலும் இருக்க முடியாது. உறுதியாக தெரியுதோ இல்லையோ, ஆனால் இந்த கோணத்தில் அணுகாமல் இருக்க முடியாது. அப்போ தான் அது ஒரு விவாதம் அடுத்த கட்டத்துக்கு போகும். இப்போ இன்னொரு ஒரு ஆச்சரியம், இது கூட ஆச்சரியம்னு சொல்ல முடியாது. நான் இன்று இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசினேன் என்று பிரதமர் மோடி பேசியிருக்கிறாரு. சின்ன வயசுலேருந்தே ரம்ஜான், ஈத் முபாரக்லாம் நான் நிறையா உணவு பரிமாறி சாப்பிட்ருக்கேன் அப்படின்லாம் பேசியிருக்காரு. முஸ்லீம் பிரிவினை, இந்து பிரிவினையை ஒருபோதும் நான் ஆதரிக்க மாட்டேன், என் மேது இப்படி கிளப்பி விட்டுட்டாங்க அப்படின்னு ஒரு பெரிய அளவில் ஒரு தலைகீழ் மாற்றம் போல் மோடி அவர்கள் பேசியிருக்காரு. ஏன்னா கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி தான் எருவு மாட்டை பிடிக்கிட்டு போயிடுவாங்கன்னு சொன்னார், தாலியை திருடி ராகுல் காந்தி கொடுத்துருவாங்கன்னாரு. இப்போ இப்படி ஒரு மாற்றம் வருவதற்கான காரணம் என்ன?
இல்ல, மாற்றம் வந்துச்சு, மறுபடியும் மாறிடுச்சுங்க.
ம் ம்
ஃபர்ஸ்ட் மாற்றம் வந்துச்சு, மாற்றம் வந்து இப்ப நேற்றைய தினம் என்ன பேசியிருக்காரு, முந்தா நேற்று வந்து இந்த ருபியா லியாக்கத்துக்கு கொடுத்த அந்த பேட்டியில அவர் எல்லாமே கோதி மீடியானுடைய டார்ச் பேரர்ஸ் சுதீர் சௌத்ரி, ருபியா லியாக்கத்து, அதே மாதிரி ராகுல் ஜோஷி,
ம் ம்
இன்னொரு ராகுல் இருக்கான் இந்த இதுல இந்தியா டுடேல. இந்த மாதிரி யாருக்கு பேட்டி கொடுக்குறாங்க பாருங்க.
ம் ம்
பேட்டியே எப்படி நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, கேமராமேன் கூட உங்க கேமராமேன் கிடையாது. கேமராமேன் பிஎம்ஓனுடைய கேமராமேன், அவங்க தான் ஷூட் பண்ணுவாங்க. அவங்க ஷூட் பண்ணிட்டு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கட் கொடுப்பாங்க. அதை நீங்க ஃபர்ஸ்ட் வந்து பிரசுரம் பண்ணிக்கலாம். டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து நரேந்திர மோடியை வச்சுக்கிறாரு, அவர் தான் அது வந்து ரிலீஸ் பண்றாரு. அப்போ மொத்தமா வந்து உங்களுக்கு நீங்க போய் இன்டர்வியூ பண்ணும்போது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஸ்கிரிப்டட் மேட்டர் தான். அவரு எக்ஸ்டெம்போரா ஒண்ணுமே கேட்க முடியாது.
ம்
அதனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, பத்திரிகையாளர் இவர்கள்லாம் நல்ல பத்திரிகையாளர் தான். அப்படி நல்ல பத்திரிகையாளர்களோட என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஏறத்தாழ கோதி மீடியா மாதிரி உட்காந்து ஹி ஹின்னு சிரிக்க வேண்டிய ஒரு நிலைமை வருகிறது. எலக்ட்ரல் பாண்ட்ஸை பத்தி ஒரு கேள்வி கேட்கலாம், அது ஒரு துணை கேள்வி கேட்கலாம், அதை தாண்டி ஒன்றும் பண்ண முடியாது. அது எலக்ட்ரல் பாண்ட்ஸினுடைய கேள்வியும் எழுதி கொடுக்கப்படுகிறது, துணை கேள்வியும் எழுதி கொடுக்கப்படுகிறது. அப்போ அதை தாண்டி ஒரு கேள்வி கேட்க முடிய மாட்டேங்குது. ஏன் நீங்க வந்து இப்ப இந்த ஒரே ஒரு கேள்வி நான் கேட்கிறேன். அதாவது நீங்க வந்து எலக்ட்ரான் பாண்ட் வந்து டிரான்ஸ்பரண்ட் சொல்றீங்க, இன்னார் வந்து உங்களுக்கு வந்து காசு கொடுக்குறாரு, அதன் பிறகு ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறீங்களே, இதற்கும் அதற்கு என்ன தொடர்பு? இது நான் கேட்க வேண்டிய கேள்வியா இல்லையா? ஒரு 4 எக்ஸாம்பிள் நானும் கொடுக்குறேன். அதே மாதிரி இன்னார் வந்து காசு கொடுத்தாரு, அதன் பிறகு வந்து இடி அவர் மேலான கேஸ் ட்ராப் பண்றது, இது வந்து அரசியல் தானே என்று நீங்க உங்களுடைய ஆளுகளுக்கு ஒத்தாசை தானே செஞ்சீங்கன்றத கேள்வி நான் கேட்கணுமா வேண்டாமா?
ம்.
அதே மாதிரி இப்போ வந்து கெஜ்ரிவாலை வந்து சிறைப்பிடிச்சீங்க, ஆனால் அதுல இருக்கின்ற அந்த அக்யூஸ்டு, ஃபர்ஸ்ட் அக்யூஸ்டு, பிரைம் அக்யூஸ்டு, அந்த பிரைம் அக்யூஸ்டு யார் இது வந்து பெனிஃபிட் ஆனாங்களோ அவரை வந்து வெளியிட்டீங்களேன்றது கேள்வி கேட்கணுமா வேண்டாமா?
அவர் தான் துப்பு கொடுத்துருக்காருல, அவர் தான் துப்பு கொடுத்துருக்காருல.
ஏங்க பிரைம் அக்யூஸ்டுங்க, பிரைம் அக்யூஸ்டுங்க, யார் பெனிஃபிட் ஆனாரோ அவரை வச்சு நீங்க அதாவது கவிதாவை சிறைப்பிடிச்சிட்டீங்க, கெஜ்ரிவாலை சிறைப்பிடிச்சிட்டீங்க.
ம்
இது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா,
ம்.
நம்மளுடைய டிடிவி தினகரன் வந்து இங்கிருந்து டெல்லிக்கு சென்றார் 2017. அது வந்து சிம்பிள்ஸ், அந்த சின்னம் வந்து வாங்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் போனாரு.
ஆமா ஆமா ஆமா.
சுகேஷ் சந்திரசேகர் என்றவர் வந்து அந்த சிம்பிள்ஸ் நான் வந்து வாங்கி கொடுத்துறேன் அப்படின்னு சொன்னாரு இடைத்தரகர். அவர் யாரையோ போய் சந்திக்கிறாரு. டிடிவி காசு கொடுக்கறதா சொல்றாங்க, சுகேஷ் சந்திரசேகர் கொண்டு கொடுத்தான்னு சொல்றாங்க. இப்ப யார் உள்ள இருக்கா கடைசியில? சுகேஷ் சந்திரசேகர் மட்டும் உள்ள இருக்காரு. அப்போ இடைத்தரகர் மட்டும் உள்ள இருக்காரு, காசு கொடுத்தவரும் வெளியே இருக்காரு, காசு வாங்கினவரும் வெளியே இருக்கிறாரு.
ம். அவர் பிஜேபி கேண்டிடேட் இல்ல. ம் ம்
ஆமா, காசு வாங்கினவர் யாருன்னே நமக்கு தெரியாதுங்க, இன்னைக்கு கூட தெரியாது.
ம் ம்
தேர்தல் ஆணையத்துல யார் அந்த காசு வாங்கினாங்கிறது இன்னமும் தெரியவில்லை. இதுதான் பிஜேபியினுடைய சென்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸா இருக்கிறது. அதே தான் அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய கேஸையும் நடந்திருக்கு. இந்த கேள்வி கேட்க வேண்டுமா வேண்டாம்? அப்ப அதே மாதிரி ஒரு 1000 கேள்விகள் என்கிட்ட இருக்கிறது. இந்த கேள்விகளுக்கு ஒண்ணும் வந்து ஒரு நரேந்திர மோடியினாலேயோ இல்லை என்றால் யாருனாலேயோ ஆளுங்கட்சியில் இருக்கிற ஒரு மனிதனாலேயோ பதில் கொடுக்க முடியாது. அடுத்த முக்கியமான கேள்விங்க, 6000க்கு மேல இருக்கின்ற கேஸ் வந்து இடி வந்து பிடித்திருக்கிறது. அதுல எவ்வளவோ கோடிகள் வந்து லட்சம் கோடிகள் வந்திருக்கிறது. அதுல வந்து 149 பேர் தான் அரசியல்வாதிகள், 3% தான் அரசியல்வாதிகள் என்று பிரதமர் ஒரு வாதத்தை வைக்கிறார். நான் கேட்கிறேன், அந்த 3%ல வந்து எத்தனை பேர் பிஜேபி காரன் கேட்கணும் வேண்டுமா வேண்டாமா? இப்ப நாராயண் ராணே பிஜேபி சேர்ந்தாரு, 330 கோடி ஊழல். அஜித் பவார் பிஜேபியினோட கூட்டணியில் இருக்காரு, 75,000 கோடி ஊழல். அவருடைய வைஃப் வந்து பிஜேபியில இது கூட்டணியில் இருக்காங்க, வந்து பாராமதியில கண்டெஸ்ட் பண்றாங்க, 25,000 கோடி ஊழல். ஹிமந்தா பிஸ்வா சர்மா வந்து வாட்டர் சப்ளை ஊழல், அது ஒரு 20,000 கோடி. அப்புறம் சாரதா ஸ்கேம் இன்னொரு 20 கோடி. முகுல் ராய், தபஸ் ரே, இவங்க 2 பேரும் வந்து சேர்ந்து ஒரு 10,000 கோடி. அப்போ இந்த மாதிரி நான் வந்து அடுக்கிக் கொண்டே போலாம். இந்த நபர்களினுடைய ஒரு கேஸ்ல ஆச்சு எங்க ஆச்சு ஒரு இது இருக்கா? அதே நேரத்தில் செந்தில் பாலாஜி இன்னும் வந்து உள்ள இருக்கார், ஒரு கேஸும் கிடையாது, ஒரு இளவும் கிடையாது. சுப்ரீம் கோர்ட் கேக்குது, எங்கேயா கேஸ்ன்னு கேக்குது. இடி வந்து பண்றோம் பண்றோம் பண்றோம்னு சொல்லிட்டு ஒரு வருஷத்தை கடத்திட்டாங்க. இன்னைக்கு மறுபடியும் கேஸ் வருதுன்னு நினைக்கிறேன். பெயில் ஹியரிங்க ஒரு வருஷம் ஆகுதுங்க. ஒரு தமிழகத்தில் இருக்கின்ற ஒரு பிரபலர், அந்த பிரபலர் வந்து அவர்னாலேயே வந்து இன்னைக்கு பெயில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா திமுக இருக்காரு. திமுகவை பாஜக கூட ஒத்தாசை பண்ணி வச்சுன்னா தாராளமாக இன்னைக்கு வந்து வெளியே வந்திருப்பார் அவரு. இவ்வளவுதான் மேட்டர். அப்ப இது பிரதமர்கிட்ட கேட்க வேண்டுமா வேண்டாமா? ஒருத்தர் வந்து ஒரு பேக் ஏக்குன்னு சொல்லிட்டு போய் சுப்ரீம் கோர்ட்ல நிக்கிறாரு. இடி என்ன சொல்லுது, ஐயோ அவங்களுக்கு பேக் ஏக் இங்க கொடுத்துரு கொடுத்துரு, நாங்க அப்போஸ் பண்ணல, பெயில் அப்போஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. அது ஏன்னு பாத்தீங்கன்னா இங்க கொண்டே காசு கொடுத்துருக்காரு, அதாவது பாஜக கொண்டு போயிட்டு எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல கொடுத்துருக்காரு, அவர் வந்து விட்டுறாங்க. ஒருத்தருக்கு வந்து heart surgery, open heart surgery நடந்திருக்கு.
ம்
செந்தில் பாலாஜிக்கு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி நடந்திருக்கு, அது வெளியே விட மாட்டாங்க. இந்த கேள்வி நம்ம முதல்வர் பிரதமரிடம் வைக்க வேண்டுமா வேண்டாம்? ஒருத்தருக்கு வந்து பேக் ஏக்குன்னு சொல்லிட்டு நீங்க வந்து கருணை காமிச்சீங்க, சூப்பருங்க, உங்களுடைய இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி இதை விட நன்றாக வந்து பணியாற்றவே முடியாது, நிச்சயமாக ஒரு மனிதாபிமான அடிப்படையில் வந்து பணியாற்றுறீங்க. ஏங்க இந்த பக்கம் ஒருத்தனுக்கு வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி நடத்துங்க, அவனுடைய நிலை என்னன்னு நான் கேட்க வேண்டாமா? எவனாச்சும் கேட்டிருக்கானா? 33 பேட்டியோ 36 பேட்டியோ நடந்திருக்கிறது. அதே அரைச்சமாவை அரைச்சு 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 அதே தான் ஹிந்து முஸ்லீம் ஹிந்து முஸ்லீம், நான் ஹிந்து முஸ்லீம் பேசவே இல்லை, ஹிந்து முஸ்லீம் பேசவே இல்லை.
ம்
இனி கடைசியாக நான் நேற்றை கூட இப்ப இதை பத்தி இந்து முஸ்லீமை பத்தி பேசினேன். இது வந்து முஸ்லீம்களுக்கான தகவல் கிடையாது. இவர் சொல்றாரு இல்லையா, நான் வந்து ஹிந்து முஸ்லீம் பேசினா நீங்க வந்து அரசியலே இருக்கக்கூடாதுன்னு அவர் சொன்னார் இல்லையா, அது முஸ்லீம்களுக்கான மெசேஜ் கிடையாது. அது வந்து மாடரேட் ஹிந்துஸ்க்கான மெசேஜ். அது என்னன்னா, மாடரேட் ஹிந்துஸ், என்னை போன்ற இருக்கின்ற ஹிந்துஸ் வந்து இப்ப இந்த அடிதடி கலாச்சாரம் வந்து விரும்ப மாட்டாங்க. அப்போ அவர்களுக்கு நான் ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். அதாவது நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த அடிதடி இந்த முஸ்லீம்களை அடிக்கிறதால நான் வச்சுக்க மாட்டேன் என்று சொல்றதுக்காக வருகின்ற மெசேஜ் தான். ஏனென்றால் உங்களுடைய எக்ஸ்ட்ரீம் ஹிந்துத்துவ பேசுகின்ற நபர்கள் இருக்கார் இல்லையா, இப்போ வருகின்ற இந்த நடுநிலையாளர்கள் என்ற போர்வையில் வந்து பாஜகவை தவிர இன்னொருத்தனை வந்து உட்கார வச்சுக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான நபர்கள் வந்து நிச்சயமாக அவர்களுடைய கோர் ஓட்டர்ஸா இருக்கிறாங்க. அதாவது பாஜகனுடைய கோர் ஓட்டர்ஸ், பாஜக மெம்பர்ஸை தாண்டி இந்த மாதிரியான எவ்வளவோ நபர்கள் இருக்காங்க, RSS அந்த மாதிரி எவ்வளவோ நபர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஒரு கேட்ச்மெண்ட்ல இருந்து மட்டும்தான் உங்களுக்கு ஓட்டு வந்துச்சுன்னா உங்களால 100% நான் சொல்றேன் ஜெயிக்க முடியாது. பாஜகனால 100% ஜெயிக்க முடியாது.
ம்.
அதனால மாடரேட் ஹிந்துஸ் இவங்களுக்கு ஓட் பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னா வழி கிடையாது. அப்ப அந்த மாடரேட் ஹிந்துஸ்க்கு அப்பீல் பண்றதுக்கு தான் ஒரு நாளைக்கு வந்து இப்படி பேசுறது, ஒரு நாளைக்கு வந்து அப்படி பேசுறது, இதுதான் விஷயமா இருக்கிறது என்றதான் என்னுடைய புரிதல்.
மோடி அவர்களுடைய இந்த மாற்றம் நடைபெறுகின்ற விஷயத்துக்கு பின்னாலே என்னெல்லாம் அரசியல் இருக்க வாய்ப்பு இருக்குங்கிறத ஒரு பத்திரிகையாளராக, பொலிட்டிக்கல் அப்சர்வராக ரொம்ப விரிவாகவே சொல்கிறீங்க. மிக்க நன்றி.
நன்றி ஜீவா.